ஆத்து ஓரமா ஒரு ஏழு ஏக்கர் மாட்டு இடம் இருக்குன்னா அது வந்து அவங்க
ஏதோ இடிக்க போறாங்க, அது எந்த ஏரியா?
அது அங்க அங்க அது ஏரி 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 ஆக்கிரமிப்பு. அது
இங்க வந்து நீ கோலடி, திருவேற்காடு, அயனம்பாக்கம்.
ப்ராஜெக்ட் சொல்றீங்களா? அதுக்காக
இல்ல இல்ல
என்ன ப்ராஜெக்ட்?
சுத்துறீங்க அப்படியே நில்லுங்கப்பா, எடுக்க விடுங்கப்பா. ஏன் அந்த மாதிரி பண்றீங்க?
இந்த ஏரியாவுல இருந்து கொண்டாந்து இங்க டிராப்
இருங்க இருங்க.
அயனம்பாக்கம் ஏரியில வந்து அதை சுத்திகரிப்பு பண்ணி அந்த தண்ணியை வந்து நல்ல தண்ணியை மாற்றி அதில் கலக்கிறதுக்கு பண்றாங்க. ஆ, அயனம்பாக்கம் ஏரி நம்ம ஊர்
அப்படிலாம் கிடையாது, ஏரிலாம் கிடையாது.
இல்ல இல்ல
இருங்கப்பா, இந்த ஊருக்கார கொஞ்சம் பேச கொஞ்சம்
மாங்காடு பூந்தமல்லி தண்ணினா
ஒரு ஒரு பேசுங்க.
ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க.
சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நிர்வாகிங்க தயவு செய்து சொல்றேன், நிர்வாகிங்க கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. அண்ணன் எங்க மக்களை பார்க்க வந்துக்கிறேன். மக்கள் நாங்க குறைய சொல்றோம். நிர்வாகிங்க தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி ப்ளீஸ் கேட்டுக்கோ, கெஞ்சி கேட்டுக்கோ. நிர்வாகிங்க பேசு பேசுங்க பேசுங்க.
உள்ளாட்சி எலெக்ஷன் கவுன்சிலர் கிடையாது. இப்போ ஒரு கமிஷனர் சுத்துறான்னு அவங்க என்ன பண்றாங்க, பணம் பறிமுதல் பண்ணிட்டாங்க. இது யாருமே தெரியாது. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, இந்த ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா மதுரவாயில் அது ஒரு ஹோட்டல் நம்மளூர் வருஷம் போகிறது ஒரு மீட்டிங் போடுறாங்க. கவுன்சிலர் சேர்மன்லாம் வச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. என்னன்னு போடுறாங்கன்னா, திருவேற்காட்டுல இருந்து கழிவுநீர் வருது, விளையாட்டு கிரவுண்ட், அம்பேத்கர் விளையாட்டு கிரவுண்டா இருக்குது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு இபி ஆஃபீஸ் பக்கத்தில் ஆற்று பக்கத்தில் ஏழு ஏக்கரா இருக்கு. இந்த திட்டத்தை வந்து அங்கே கொண்டு வந்தீங்கன்னா அவுட்புட்டுக்கு ரொம்ப வசதியா இருக்கும், க்ளீன் பண்ணி ஆற்றுலேயே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதிவு பண்றாங்க. பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து அதுல இருந்து தொடர்ச்சியாக மனு கொடுக்குறோம், போராட்டம் பண்றோம். அவங்க யாருமே இந்த கமிஷனர்லாம் யாருமே ஒருத்தரும் எடுத்துக்கிற மாதிரி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து ஆயிரம் கோடி இந்த டென்ட்ரு மொத்தம் வந்து மாங்காடு பூந்தமல்லி அந்த கருத்து கணிப்பு கூட்ட கருத்து கணிப்பு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊரை இங்கே வைக்கலண்ணா
அந்த கருத்து கணிப்பு கூட்டத்தில் என்ன யார் எந்த அதிகாரி உங்களுக்கு
கமிஷனர் நடத்தினார். இந்த கருத்து கேட்பு கூட்டம் வந்து நகராட்சி இந்த க
கமிஷனர் எதுக்காக எதுக்காக எந்த துறை அது? இதுதான் நகராட்சியில் வராது. அப்புறம் எப்படி நகராட்சி கமிஷனர் போடுறீங்க?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வாங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் வாங்குறாங்க. ஆனா அந்த கருத்து கேட்பு கூட்டம் வந்து இங்க வந்து லோக்கல்ல வந்து ஜனங்கிட்ட வந்து ஒரு கருத்து இங்க நடத்தலை. மதுரையில நடத்தினாங்க, இவர் பிரேம்தாஸ் நடத்தினா, அப்புறம் வேலம்பூர் நடத்தினாங்க. இது தெரிஞ்சு போயிட்டு எல்லாம் போய் மனு கொடுத்து அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கிறேன். ஆனா இது பாத்தீங்கன்னா இது ஆயிரம் கோடி டெண்டரு, இது யார் தடுத்தாலும் முடியாது அப்படி இல்லைங்க. அங்க ஏழு ஏக்கர் இருக்குதுங்க, நீங்க அந்த திட்டத்தை அங்க மாத்திய திட்டம் வரட்டும். ஆனா அந்த திட்டத்தை அங்க எடுத்துப்பாங்க.
எங்க இருக்காது? எங்க எங்க இருக்குது?
ஆத்து ஓரத்துல நகராட்சி பக்கத்துல அது வந்து என்ன கோயில் லேண்ட், அது பன்னெண்டு ஏக்கர்.
அதுக்கெல்லாம் பின்னாடி நல்லா
பன்னெண்டு ஏக்கர் வந்து இபி ஆஃபீஸ் இருக்கு. மீதி இருக்குது எட்டு ஏழு ஏக்கர் வந்து லீஸ் தொண்ணூத்தி ஒன்பது லீஸ் எடுத்து வச்சிருக்கு கவர்மெண்ட். அந்த இடத்துல வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றி அந்த திருவேற்காட்டில் இபி ஆஃபீஸ் பக்கத்துல ஆத்து வாரத்துக்கு ஏழு ஏக்கர்
எவ்வளோ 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 அவங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது?
அவங்களுக்கு எட்டு ஏக்கர் தேவைப்படுது. இதுல எட்டு ஏக்கர் எடுத்திருக்காங்க.
அப்போ அது ஏழு ஏக்கர்
அது எட்டு ஏழு ஏக்கர் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணலாம். பக்கத்துல இபி ஆஃபீஸ் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணலாம். மொத்தம் பன்னெண்டு ஏக்கர்.
அஞ்சு ஏக்கர்ல வந்து இபி ஆபீஸ் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கு தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு. அது இல்லாம ஏழு ஏக்கர் இருக்கு.
அதான் அவனுக்கு தேவை எட்டு ஏக்கரில் ஒரு ஏக்கர் குறையுது.
இல்ல இதுல எட்டு ஏக்கர் பண்ணிருக்காங்க.
இல்ல
அதாங்க அவனுக்கு தேவை இப்போ எட்டு ஏக்கர், ஏழு ஏக்கர் எடுக்க மாட்டான்.
எட்டு ஏக்கர். அதனால பாத்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இன்னும் இடம் இருக்கு.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அஞ்சு ஏக்கர் இருக்கு சார்.
இடம் இருக்கு.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அஞ்சு ஏக்கர் இருக்குது சார்.
இது வந்து மெய்க்கால் மெய்க்கால்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல அதெல்லாம் மெய்க்கால் அவங்க எல்லாம் தனியார் பட்டா வாங்கிட்டாங்க.
அதுல
இந்த மண்டபம்
தம்பி கொஞ்சம் அண்ணா உள்ள அனுப்பிச்சு
ஆனா ஒண்ணு கூட ரிப்ளை வரல. மழை வரப்போகுது. அண்ணன் கேட்டு
வரி கட்டலான்னு மட்டும் அலோன்ஸ் பண்ணிக்கின்னு வராங்க. இது வந்து இந்த
சட்ட விதிகள் இருக்கிறாங்க. ஏரிக்கு பக்கத்துல இருநூத்தி ஐம்பது மீட்டர் இருக்கணுமா, ஸ்கூலுக்கு பக்கத்துல ஐநூறு மீட்டர் இருக்கணுமா. ஆனா ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது மீட்டர் தான்.
முப்பது அடி, முப்பது முப்பது அடி தான்.
சாரி பத்து பத்து மீட்டர், முப்பது அடி. ஏரி அறுபது அடியில இருக்கணும் ஏரி. ரெண்டாவது காலனி காலனி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பம் இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா ரோடு தான், ரோடு தான் குறுக்க பக்கத்து சர்வே நம்பரு.
இப்போ இங்கே வந்து அதை ப்ராஜெக்ட் நடைமுறைப்படுத்தணும்னா இதுலேருந்து வரக்கூடிய கழிவுநீரை எங்கே ஊற்றுவாங்க?
இதை கிளீன் பண்ணி ஆத்து.